சின்ன பொண்ணு சூப்பர் சாப்பாடு பத்தியா? சின்ன கடையா இருந்தாலும் சாப்பாடு நல்லா இருந்துச்சு இல்லையா?
ஆமாக்கா, சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு. ம், இனி நம்ம அடுத்து எந்த இடத்துக்கு போவோம் போவோம் நினைக்கும் போதே ரொம்ப ஹாப்பியா இருக்குக்கா.
இருக்கா இருக்கா. வீட்டிலடா வேலை செஞ்சுட்டு மாமியாரை திட்டு வாங்கிட்டு எடுத்துக்கிட்டுல பேசியது. இப்ப பாரு, நம்மள அடக்கிறதுக்கும் யாரும் இல்லை. ஆ, ஃப்ரீயா நம்ம சுத்திக்கிட்டு தெரியும்.
மாமியாருன்னு சொன்னோன்னதாக்கா ஞாபகம் வருது. இங்கே வந்ததுலேருந்து எங்கள் மாமியாருக்கு நான் ஒரு ஃபோன் கூட பண்ணலை பார்த்துக்கிடுங்க. இனி வீட்டுக்கு போன பிறகு இதையே சொல்லி சொல்லி குத்தி காட்டிக்கிட்டே இருக்குமே.
அட ஆமா, நானும் ஃபோன் பண்ணல பார்த்துக்க. ம், என் மாமியாருக்கும் ஃபோன் பண்ணணுமே.
நம்ம என்ன இங்கே இவ்வளோ பிஸியாக பேசிட்டு இருக்கோம், உமா என்ன ஃபோனே பார்த்துட்டு இருக்கா?
இழுவ என்னக்கா? இழுவ மாமியாருக்கு ஒரு ஃபோன் ஏதாவது பண்ணியானா? வந்து அஞ்சு நாள் ஆகுது இல்லையா, ஒரு ஃபோனாவது பண்ணுனியா எப்படி? ஆ, நேற்று வர நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டேன்க்கா. ஆ, நீங்க பண்ணலையோ? ஆனா உமா, இந்த நயவஞ்சக புத்தி இருக்கக்கூடாதுன்னா ஒரு வார்த்தை என்கிட்டையும் சொல்ல வேண்டியதானா? ஆ, இக்கா ஃபோன் பண்ணுங்க பேசுங்க எடுங்க. நீ நீ மட்டும் ஃபோன் பண்ணி நல்ல பிள்ளை வேட்டா அப்படிதானா? ஏதோ நீங்க சொல்லியதை பார்த்தா நான் உங்க ஃபோனை எடுத்து ஒளிச்சு வச்ச மாதிரியும் மாமியார்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்ன மாதிரியும் அதனால நீங்க பேசாத மாதிரியும் இல்லையா இருக்கு. நான் உங்ககிட்ட ஏதாவது சொன்னனா? நீ பேசுனதை ஏன் சொல்லலைன்னு தான் கேட்டேன். சொன்னனா கொன்ன நானே. ஏம்னா இப்படி இருக்கியா? பாரு, இனி வீட்டுக்கு போன அப்புறம் கிளவி இதே சொல்லி சொல்லி கழுத்தை அறுத்துட்டே இருக்கான்.
நாலு முடி விடுங்க, நீங்கள் பேசுறது உங்கள் தப்பு, அதுக்கு அவள்கிட்ட ஏன் போறிய?
இருந்தாலும் இது ரொம்ப ஓவர்ல சின்ன பொண்ணு, என்கிட்ட ஒரு வாட்டி ஞாபகப்படுத்திருக்கலாம் இல்லையா?
ஆமாம், உங்ககிட்ட ஞாபகப்படுத்தினா மட்டும் வந்த நேரத்துலேருந்தே இந்த துணியை போடவா அந்த துணியை போடவானே நீங்கள் குழம்பிக்கிட்டு திரியிறிய. இதில் உங்களுக்கு மாமியாருக்கா ஃபோன் பண்ண ஞாபகம் இருக்கான்? ம் ம்.
அது என்னமோ உண்மைதாம்னா, இருந்தாலும் ஒரு இது இருந்தாலும் இல்லைனாலும் சொல்லிட்டு சும்மா புலம்பாம இருங்கன்னா. இப்ப என்ன மறுபடியும் மாமியாருக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா? இல்லக்கா, நானும் சார்ஜும் போட்டோ எடுத்தோம்ல, அதை ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருக்கேன். ரொம்ப முக்கியம் ஸ்டேட்டஸ், நல்லா போடு ஸ்டேட்டஸ். நீங்க மட்டும் போட்டி இல்லையாக்கா? நான் தான் ஏதாவது சொன்னனா எடுத்தனா? ஒண்ணுமே சொல்லலை இல்லையா? அப்புறம் நீங்க மட்டும் ஏன் என்கிட்ட வர்றீங்க? ம் இழுவ ரொம்ப முக்காதன்னா. ம்
ஐயோ, தயவு செய்து ரெண்டு பேரும் சண்டை நிறுத்துங்க.
வா சின்ன பொண்ணு, ரொம்ப டென்ஷனா இருக்கு, ஒரு டீயவே குடிப்போம்.
இப்போதானக்கா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு வந்தோம், மறுபடியும் டீயா?
அது இல்லை, செல்வா இப்பதான் சாப்பிடலான்னு உள்ள போறான். அவங்க கூட போய் எது சாப்பிட்டா தேவையானதெல்லாம் வாங்கி தருவான். அதனால தான் வா. ஆளை ஒரு அடி எடுத்து வச்சேன்னு நினச்சிக்கிடுங்க, அப்புறம் நடக்கிறதுக்கு கால் இருக்காது. ஏமனா நான் உன்கிட்ட கேட்டுட்டு தான் செல்வாட்ட வாங்கி சாப்பிடணுமோ? வந்துட்டா பெரிய இவா. நீங்க செல்லுவா கிட்ட வாங்கி சாப்பிட்டாலும் சரி, செல்லுவா உங்களுக்கு அல்வா வாங்கி கொடுத்தாலும் சரி, போங்க போய் சாப்பிடுங்க. தேங்க்யூமா. ஆனா ஒன்று, இன்னும் ஊருக்கு போக ரெண்டு நாள் இருக்கு. அத்தானே சும்மாவே விட மாட்டேன், புரியுதா? சும்மா விட மாட்டியா? என்ன உமா மிரட்டவா செய்யா? ஐயே, நான் ஏக்கா மிரட்ட போறேன்? நீங்க உங்க குழந்தை நரட்டை வாங்கி சாப்பிடுங்க, நான் ஏன் அத்தா நரட்டை வாங்கி சாப்பிடி? இதுல என்ன இருக்கு? வேண்டாம் வேண்டாம், ஒன்று வாங்கண்டாம், வா போலாம். என்ன மாமியாருக்கு நம்பர்ல இருந்து ஃபோன் வருதுன்னா? பாத்தியலா கிழவிக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணே. இவ்வளோ நாளாக நான் ஃபோன் பண்ணி பேசினேன், எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சாம ஃபோன் பண்ணாத மருமோ உங்களுக்கு ஃபோன் பண்ணுதே. அதை விடுனா எதுக்கு கிழவி ஃபோன் பண்ணுதுன்னு தெரியலையே. உங்களுக்கும் உங்க மாமியாருக்கும் ஆயிரம் இருக்கும், நான் ஏன் கேட்க போறேன்? நீங்களே கேளுங்க. வேண்டாம் வேண்டாம், அட்டன் பண்ணதுக்கு பயமா இருக்கு. ம், எதுவும் பிரச்சனையும் என்னமோ தெரியலையே. நீங்களாச்சு உங்க மாமியாராச்சு. வா சின்ன பொண்ணு. இழுவ நில்லனே. நீ வா சின்ன பொண்ணு, நம்ம போலாம். என்ன டீ, உங்க ஊருக்கு வந்தா எப்பவும் கலகலனியா ஒரே சத்தமா இருக்கும். இல்லைன்னா ஒருத்தர ஒருத்தர் சண்டையாவது போட்டுட்டு இருப்பாளுவ. என்ன ஊரே அமைதியா கிடக்கு. எங்க ஊர் மக்கள் எல்லாம் டூருக்கு போய்க்கவக்கா டூருக்கு, அதான் வீடு வாசல் எல்லாம் அமைதியா கிடக்கு. ஓ அப்படியா, சரி சரி, நீ போகக்கூடாதாட்டி. ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி போயிருக்கவக்கா. நம்ம உடம்புக்கெல்லாம் அந்த குளிர் தாங்கிக்கிடாது, அதனால தான் நான் போகல பார்த்துக்கிடுங்க. இப்போ யாருமே இல்லைன்னு சொன்னதால உனக்கு ஒரு கடுப்பாக இருக்குமே. ஆ, எப்படி ஒரு நேரம் போகுது? அதெல்லாம் எப்படியோ போகுது. இனி பாருங்க, போயிட்டு வந்தவளுவ கதை கதையாக கொட்டுவாளுவ. ம், அப்படி இருந்து இப்படி இருந்து அப்படி இப்படின்னு பார்ப்போம். பாத்திமா. என்னக்கா உங்க அக்கா வந்திருக்க மாதிரி இருக்கு? ஆமா பாத்திமா. ஆமா, அங்கே போயிருந்தா இல்லையா வசந்திக வீட்டுக்கு? என்ன வசந்தி மாமியார் சும்மா தான் இருக்கா இல்லை புலம்பிட்டு இருக்கா எப்படி? அது சும்மா இருக்கக்கூடிய ஆளாக்கா. நம்ம போறோம்னா அதுக்கு கஷ்டத்துல அது புலம்பிக்கிட்டு தான் இருக்கு. இப்ப வேற மொவா வந்திருக்கா, அம்மையும் மூலம் வந்து பேசிட்டு இருக்கேவ. அப்படியா? ஏன் அந்த குட்டி திடீர்னு வந்திருக்கோ எடுத்திருக்கோ? எதுக்கா இருக்கோ? அதான் மருமூளை வீட்டில் இல்லை இல்லையா, வீட்டில் இருக்க மளிகை சாதனத்துல நீ கொஞ்சம் கொஞ்சமாக மூளை பார்சல் பண்ணி கொடுத்து விடும். வேற எதுக்கு? ஆ அதுவும் கரெக்டு தான். அந்த கிழவி அப்படிதான். சரிக்கா, பின்ன நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, என்ன வீட்டில் கொஞ்சம் வேலை கிடக்கு பார்த்துடுங்க. நான் போகிறேன்னாக்கா. ஆ சரி சரி, நீ போ. ஏண்டி இவ யாருக்கு வீட்டில் போய் எடுத்துட்டோம் பேச கொடுக்க மாட்டாளா? இப்படி போறா? ம், அவ போனா விடிய விடிய இருந்து பேசுவா. இப்போ என்னமோ பெரிய இவா மாதிரி பிகு பண்ணிட்டு போறா.
நீ அவ பேசிட்டு போற பேச்ச பார்த்து சொல்றியோ? ஆமா ஆமா, ஏதோ நின்னு கூட பேச நியாயம் இல்லாதவளா மாதிரி போறா. எல்லாம் ஒவ்வொரு ரகம், இது ஒரு தனி ரகம், அந்த மாதிரி தான். வேற என்னத்த சொல்ல, வீட்டில் போயிருந்து டிவி பார்க்க, அப்படியே இல்லைன்னா பக்கத்து வீட்டோட வம்பு பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் கேட்டால் நான் எங்கே பண்ணேன், நான் யாருக்கு வீட்டுக்குமே போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு கதை பக்கம் பக்கமாக சொல்லும். ம் சரி சரி.
என்னம்மா என்னாச்சு சொல்லிட்டீங்களா எப்படி? என்ன தட்டி சொல்லதுக்கு? அவளுக்கு எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணியாச்சு தெரியுமா? மாத்தி மாத்தி ஃபோனை எடுக்கவே மாட்டேங்க. யானே தெரியல. நீங்க ஏமா அவங்களுக்கு அடிக்கிறீங்க? நீங்க அண்ணனுக்கு அடிங்க. அண்ணனுக்கு அடிச்சோன்னா அவங்க வருவாங்க. எனக்கு ரொம்பவே கடுப்பா இருக்குமா. நான் மட்டும் போகல, அவங்களாம் ஜாலியா எப்படி போயிருக்கலாம். நீங்க உடனே ஃபோன் பண்ணி கூப்பிடுங்கம்மா. நான் ஏன் முதல்ல அவளுக்கு அடிச்ச போறேன்? உங்க அண்ணனுக்கு தாண்டி முதல்ல அடிச்சேன். அவன் எடுக்க இல்லை போனை, அதனால தான் அவளோட மாத்தி மாத்தி அடிச்சேன். ரெண்டு பேரும் போனை எடுக்காலோ இல்லை. யாராவது ஒருத்தங்க எடுக்கலன்னா கூட சரி, ஏதோ கவனிக்கலன்னு சொல்லலாம். மூணு பேருமா போனை கவனிக்காம இருக்காவ. அவ்வளவு என்ன கொண்டாட்ட வேண்டி கிடக்கு அவங்களுக்கு. இருந்தாலும் எனக்கு ரொம்பவே ஆத்திரமா வருது. அந்த மட்டுக்கு போனை எங்க போட்டுக்கிட்டு போனாலும் போனை. ச்சே. அம்மா, செல்வானந்தான் எப்போ போனை வச்சிருப்பாங்க? செல்வானந்த் அடிச்சு பாத்தீங்களா? என்ன இப்ப நீ வர முன்னாடி அவனுக்கு தான் அடிச்சேன். அவனை நம்பரும் சுவிட்ச் ஆஃப். பையன் எங்க போட்டானோ சார்ஜரும் போடாம. அப்படியா? சரி சரி. எனக்கு இவங்க சும்மாவே இருக்க மாட்டாளுவ. ஃபுல்லா இன்ஸ்டால ஸ்டோரி போட்டே கொல்றாளுவம்மா. வீட்டில் உள்ள கதையில பார்க்க முடியல, இவ்வளோ இன்ஸ்டால வேற கதை போடியாளுவளா. வரட்டு, இன்னைக்கு வரட்டு.
ஆமா, என்கிட்ட மட்டும் வரட்டு புட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப வீரவசனம் பேசுங்க. மருமகளை கண்ட உடனே அப்படியே ஆஃப் ஆயிருங்க. ம்
போன் அடிச்சு அடிச்சு எட்டுக்காம இருக்காளோ வரோம். சரி, லாஸ்ட் ஒரு வாட்டி கால் பண்ணி பாருங்கம்மா. நான் பண்றேன்.
யாருக்கா?
ஹலோ
அத்தே, சொல்லுங்க அத்தே, எப்படி இருக்கீங்க?
நான் இருக்கிறதெல்லாம் இருக்கட்டு, எத்தனை வாட்டி உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறதுக்கு? ஒரு ஃபோன் வந்தாலும் அடிக்க முடியல, அப்படிதானே வசந்தி?
திட்டுறான கிழவி. அது வந்து அத்தே கொஞ்சம் பிஸி.
என்னத்த பிஸியோ? இங்க பாரு, எப்ப வருவிய?
அது நாங்க ரெண்டு நாளையில கிளம்பிடுவோம் அத்தே. ஏத்த
இன்னும் ரெண்டு நாளா? என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க? என் முகம் எங்க? அவன்கிட்ட போனை கொடு.
அது அவைய பக்கத்துல இல்லையே. ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ரேவதிக மாமியார் வீட்டுல ஒரே பிரச்சனையா. நீங்க என்ன பண்ணுவீங்க யாது பண்ணுவீங்க எனக்கு தெரியாது. உடனே கிளம்பி வாங்க. சூப்பர்மா.
என்னக்கா என்னாச்சு?
என்னம்மா சொல்லியாவ? இவ்வளவு நேரம் போன் அழகா கேட்டுட்டி, இப்ப போன் கேட்கல பாரு.
உடனே கிளம்பி வரணுமா? ரேவதிக்கு வீட்டில் ஏதோ பிரச்சனையா? தயவு செஞ்சு ஃபோனை எடுக்காதீங்கன்னு சொன்னேன், கேட்டியலா நீங்க? ம் உனக்கு மட்டும் பண்ணியா எனக்கு பண்ணலன்ட்டு பொறாம பிடிச்சு நீங்க ஏன் எடுத்திய? இப்போ என்ன சொல்லி உமா சமாளிக்கிறது? கேட்காதது மாதிரியே மெயின்டைன் பண்ணுங்க.
Hello hello,
கேக்
மக்கா, ஒன்னும் கேட்கல டி, விட்டு விட்டு கேக்குது. வசந்தி, நான் பேசுறது ஒண்ணு கேக்குதா எப்படி?
ஹலோ ஹலோ,
டி, ஒண்ணுமே கேட்கல. சரி வசந்தி, வைக்கே.
ஆ சரிங்க அத்தை.
கடைசியில ஒழுங்கா ஒண்ணும் கேட்கல. வைக்கட்டான்னு கேட்ட மட்டும் நல்லா கேட்டிருக்கு மக்கா. அவள ஏதோ பிளான் போட்டுட்டாளுவ.
ரேவதி வந்திருக்கா, ஏதோ கிளவிட்டு நல்லா மூட்டி விட்டுருக்கா. கிளவி அதான் ஃபோன் பண்ணி உடனே கிளம்பி வாங்கன்னு கூப்பிடுதுனா. அப்படியா? ஐயோ, இன்னும் பார்க்க வேண்டிய இடம் எவ்வளவோ இருக்கே. ஏக்கா ஒன்று பண்ணுங்க, அத்தானுக்கு செல்லு ஃபோன் வராத மாதிரி நீங்கள் பார்த்துடுங்க, நான் இவியலா பார்த்துக்கிட்டேன். யாரு செல்வாவையா? செல்வா கீதா கிட்ட பேசுறதே உன்னால் பார்த்துட்டு இருக்க முடியல, இப்போ எப்படி அவரு ஃபோனை பார்த்துப்பா? ரொம்ப நீட்டாதுங்க, நான் பார்த்துக்கலாம். நீங்கள் முதல்ல அத்தானுக்கு ஃபோனுக்கு ஃபோன் பண்ணுற முன்னாடி கவனிங்க போங்க. ஆ சரி சரி இழுவ, என்ன பண்ணு, உடனே கிளம்பு வா போகலாம். செல்வாக்கு ஃபோனும் இவங்க ஃபோனும் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துருவோம். அவங்க ரெண்டு பேருக்கு ஃபோனும் ஃபோனே வரக்கூடாது.
ஏன்க்கா?
நீ எங்கே ஃபோனுக்கு வந்தாலும் நாங்கள் மறைச்சிக்கிடுவோம். அவங்க ரெண்டு பேரும் ஃபோனுக்கு வந்த உடனே இப்போவே கிளம்புன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுவாவ.
ஓ அப்படியா, சரி சரி வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.